ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிகேசரி வேதாந்தாச்சார்யவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராக்ஷரம் ஆருஹ்ய கவிதா சாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தேவ்யை ச தஸ்யை ஜனகாத்மஜாயை. நமோஸ்து ருத்ரேந்திர யமானிலேப்யோ நமோஸ்து சந்திரார்க்கமருத்கணேப்யः. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. புத்திர்பலம் யசோதைர்யம் நிர்பயத்வம் அரோகதாம் அஜாட்யம் வாக்படுத்வம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். ஜானகீகாந்த ஸ்மரணம் ஜெய ஜெய் ராம ராமா. ஆஞ்சநேய சுவாமிக்கு ஜெய். Srimad Valmiki Ramayana mahatmyam. ஸ்ரீ ஸ்கந்த புராணத்துல உத்தரகாண்டத்துல நாரதர் சனத்குமாரருக்கு இடையே நடந்த உரையாடல் என்ற பகுதியில இந்த மகாத்மியம் இருக்கு. இந்த மகாத்மியத்தை 5 அத்தியாயங்கள். அத்தியாயம் 1ல கலியுகத்துல மக்களினுடைய தாழ்நிலை, ராமாயணத்தை படிக்கிறதுனால ஏற்படுகின்ற பலன்கள், ராமாயணத்தை கேட்பதற்கு உகந்த காலம் என்ன என்பதை பற்றி நாரதரும் சனத்குமாரரும் பேசின உரையாடலை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். அனைத்து உலகங்களுக்கும் புகலிடமான ஸ்ரீ ராமனை தவிர வேற யார் நமக்கு அடைக்கலம் தர முடியும்? களி அப்படிங்கிற யுகதோஷத்தினால ஏற்படுகின்ற பாவங்கள் ராமனால் அழிக்கப்படுகின்றன. ராமனுக்கு நமஸ்காரம் பண்றது நம்முடைய கடமை. காலன் அப்படிங்கிற பயங்கரமான சப்தம் ராமநாமத்தை கேட்டாலே நடுங்குகின்றது. உலகம் முழுவதும் இந்த ராமனுடைய பிடியில் தான் இருக்கின்றது. ராமனிடம் குறைவுபடாத பக்தி நமக்கு உண்டாகட்டும். ராமா, தாங்கள்தான் எனக்கு ஆதாரம். தங்களுக்கு மீண்டும் மீண்டும் நமஸ்காரம். ஸ்ரீராம சரணம் சமஸ்த ஜகதாம் ராமம் வினா காகதி ராமேண பிரதிஹன்யதே கலிமலம் ராமாய காரியம் நமஹ. ராமாத்ரஸ்யதி கால பீம புஜகோ ராமஸ்ய சர்வம் வசே ராமே பக்திர் அகண்டிதா பவது மே ராமத்வம் ஏவாஸ்ரயः.
சித்திரகூடத்துல வசிக்கிறவரும் திருமகள் வடிவிலாகிய சீதா பிராட்டியினுடைய ஆனந்தத்துக்கு இருப்பிடமானவரும் அடியார்களுக்கு அபயம் அளிப்பவருமாகிய பரமானந்த மூர்த்தியான ஸ்ரீ ராமச்சந்திரனை வணங்குகின்றேன். உலகங்களை படைத்தல், காத்தல், அழித்தல் என்னும் தொழில்களை செய்யும் பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன் ஆகியவர்கள் எந்த பரம்பொருளின் கூறுகளோ அந்த மிக தூய்மையான சச்சிதானந்தமயமான பரமாத்ம பரம்பொருளை வணங்கி துதிக்கிறேன் சொல்லி இந்த காவியத்தை ஆரம்பிக்கிறார். சித்திரகூடத்துல இருக்கக்கூடிய முனிவர்கள்லாம் ஒரு தடவை சூத மாமுனியை சந்திச்சு அவர்கிட்ட கேட்கிறார், மாமுனிவரே, பேரறிவாளரான தாங்கள் எங்களால் கேட்கப்பட்ட எல்லா கேள்விகளுக்கும் முற்றிலுமாக பதில் சொல்லிவிட்டீர்கள். இருந்தாலும் எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. உலக வாழ்க்கையாகிய வலையில் மாட்டிக்கொண்டவர்களுக்கு ஏராளமான கஷ்டங்களும் துன்பங்களும் ஏற்பட்டு கொண்டேதான் இருக்கின்றன. கலியில் வேத நெறிப்படியான ஆச்சார அனுஷ்டானங்கள் அனைத்தும் அழிந்து போய் விடுகின்றன அப்படின்னு தாங்கள் தான் சொன்னீர்கள். அது மட்டும் இல்லாம தேவர்களுக்கான அருளை பெறுவதற்கான சடங்குகளும் நின்று போய்விடும். அப்படியானால் இந்த சம்சாரமாகிய முடிச்சை யாரால் வெட்டி தள்ள முடியும்? கொடுமையான கலியுகம் பிறந்தவுடனே வேத நெறிகள் மறைந்து போய் விடுகின்றது. அதனால தர்மம் பிறந்த வாழ்க்கை முறையில் முழுவேகத்துடன் ஈடுபடும் மக்களுக்கு பெருந்துன்பங்கள் ஏற்படும்னு தேவரீர் சொன்னீர். கலியுகத்துக்கு பலம் ஜாஸ்தி, வேத வித்துகளுக்கு எதிரான கருத்துக்கள் தோன்றும்னு எல்லா அறிஞர்களாலும் சொல்லப்பட்டிருக்கு. கலியுகத்துல மக்கள் அத்தனை பேரும் காமம் மிகுந்தவர்களா, குட்டையான சரீரம் உடையவர்களா, கர்மிகளாக, தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைக்காதவர்களாக, ஒருவரை ஒருவர் அண்டி வாழ்பவர்களாக, ஆயுள் குறைந்தவர்களாக, பெண்கள் அநேக மகவுகளை பெற்று பெறப்போகிறவர்களாக இருக்கப் போகிறார்கள். பெண்களும் தன் சுகத்தையே நாடுபவர்களாக, பிற ஆண்களிடம் விருப்பம் உடையவர்களாகவும், கணவனின் சொல்லை மதிக்காமல் எப்போதும் பிறர் வீடுகளில் தங்க ஆசைப்படுபவர்களாகவும், ஒழுக்கமில்லாத ஆண்களிடம் எப்போதும் அன்புடையவர்களாகவும் இருக்கப் போகிறார்கள். நற்குடியில பிறந்த பெண்கள் கூட அந்நிய புருஷர்களோட தரக்குறைவான உரையாடலில் ஈடுபடுபவர்களாகவும், கடுமையான சொற்களை பேசுபவர்களாகவும், பொய் உரைப்பவர்களாகவும், உடல் தூய்மை விதிகளை கடைபிடிக்காதவர்களாகவும் இருக்கப் போகிறார்கள். கலியுகத்தில் பெண்கள் நீண்ட நேரம் பேசுபவர்களாகவும், திருவோட்டில் உணவு பெற்று கொண்டு ஊர் ஊராக சுற்றித் திரியும் துறவிகளும் உறவு நட்பு என்ற சிக்கலில் மாட்டிக்கொள்பவர்களாகவும் வாழப்போகிறார்கள்.
இந்த துறவிகள் எல்லாரும் உளவு, புகழ் என்ற கவலைகளில் ஆழ்ந்து இதை எளிதாக பெற்றுத்தரக்கூடிய சிஷ்ய கூட்டங்களை ஏற்படுத்திக் கொள்வார்கள். பெண்கள் தன் கைகளால் தலையை சொரிந்து கொள்வார்கள். வீட்டு தலைவர், கணவர் ஆகியோரின் சொற்களை தெரிந்தே புறக்கணிப்பார்கள். எப்போதும் இருபிறப்பாளர்கள் வேதநெறிக்கு புறம்பானவர்களோடு சேர்ந்து கொண்டு மறை ஒழுக்கங்களை குறைவாக பேசுகிறார்களோ அப்போதே களி முற்றிவிட்டது என்று தெரிந்து கொள்ளலாம். சுவாமி, கொடுமையான கலியுகத்தில் பாவத்தையே செய்யும் மக்களுக்கு உள்ள தூய்மை இல்லாமல் போய்விடுமே. அப்படிப்பட்டவர்கள் முக்தி அடைய ஏதேனும் வழி உள்ளதா? அறநெறியாளர்களில் முதன்மையானவரே, எல்லாம் அறிந்தவரே, சூதமாமுனிவரே, தேவர்களுக்கெல்லாம் தலைவன், தேவதேவன், ஜெகத்குரு என்றெல்லாம் போற்றப்படும் பரம்பொருள் ராமன் எந்த கர்மாவினால் அவனுடைய மனம் மகிழுமோ அந்த வழியை எங்களுக்கு கூறுங்கள். முனிவர்களில் தலை சிறந்த சூதரே, இப்போது நாங்கள் கேட்ட விஷயங்களுக்கெல்லாம் முழுமையாக பதில் சொல்லுங்கள். சூத முனிவரே, தங்கள் சொல்லமுதத்தை கேட்பதில் யாருக்குத்தான் மனநிறைவு ஏற்படாது அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய முனிவர்கள் எல்லாம் சூத பௌராணிகர் கிட்ட விண்ணப்பிக்கிறாங்க. அப்ப சூத மகாமுனிவர் சொல்றார், நீங்கள் எல்லோரும் எதை கேட்க விரும்புகிறீர்களோ அதை நான் உங்களுக்கு சொல்றேன். ராமாயணம் அப்படிங்கிற ஒரு இதிகாசமானது மகாத்மாவான நாரதரால் சனத்குமாரருக்கு சொல்லப்பட்டது. அந்த ராமாயணம் எல்லா வேத பொருள்களையும் தனக்குள்ளே கொண்டது, எல்லா பாவங்களையும் அழிக்கக்கூடியது, துன்பம் தரக்கூடிய கோள்களை நெருங்க விடாமல் விலகி போகச் செய்வது. ராமாயணம் கிரகங்களின் தொல்லையிலிருந்து நம்மை காப்பாற்றுகின்றது, தீய கனவுகளை ஒழிக்கக்கூடியது, பெருமையை தரக்கூடியது, இவ்வுலக இன்பங்களையும் மோட்சத்தையும் அளிக்கக்கூடியது. அந்த காவியத்தில் ஸ்ரீ ராமபிரபுவினுடைய வரலாறு விளக்கமாக கூறப்பட்டிருக்கிறது. அந்த காவியத்தை படிப்பவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் எல்லா நலன்களையும் நிச்சயமாக கொடுக்கக்கூடியது. ராமாயணம் என்ற இந்த இதிகாசம் தர்மார்த்த காமமோக்ஷம் என்பதான 4 புருஷார்த்தங்களுக்கும் அடிப்படை காரணமாக அமைந்து மகத்தான பலன்களை அளிக்கக்கூடியது. இதற்கு முன்னர் வெளியிடப்படாத இந்த சரித்திரம் புண்ணியமான பலனை கொடுக்கக்கூடியதாகையால் மிகுந்த கவனத்தோடு கேளுங்கள்.
உபபாதகங்கள், மகாபாதகங்கள் என கூறப்படும் எல்லாவித பாவங்களையும் செய்தவராக இருந்தாலும் வால்மீகி முனிவரால் இயற்றப்பட்டு நாரத முனிவரால் கூறப்பட்டதாகிய தெய்வீகமான இந்த காவியத்தை கேட்பதாலேயே ஒருவன் பாவங்கள் நீங்க பெற்று பரிசுத்தனாகி விடுகின்றான். உலக நன்மையில் ஊக்கமுடையவர்கள் ராமாயணத்தில் கூறப்பட்ட நல்ல நெறிகளை கேட்டு நடப்பார்களேயானால் அவர்கள் இந்த உலகத்தில் செய்ய வேண்டிய கடமைகள் அத்தனையும் செய்து முடித்தவராவார்கள். அவர்கள் எல்லா விதமான அறநூல்களிலும் வல்லவராவார்கள். முனிவர்களே, கார்த்திகை, மாசி, சித்திர மாசம் சுக்லபக்ஷத்துல பிரதமையிலிருந்து 9 நாட்கள் ராமாயண கதையை கேட்கணும். இப்படி ராமபிரபுவோடைய வரலாற செவிமடுப்பவர் இந்த உலகத்திலையும் சரி அந்த உலகத்திலையும் தான் விரும்பிய உயர் நோக்கங்களை எல்லாம் அடையலாம். இந்த முறைப்படி ராமாயணத்தை கேட்கிறவாளுடைய எல்லா பாவங்களும் நீங்கிடும். அவருடைய 21 தலைமுறையினருடைய சேர்ந்து ராமலோகத்தை அடைஞ்சிடுவார். ராமலோகத்துல சோகம் அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. சித்திர மாசம், மாசி மாசம், கார்த்திகை மாசம் சுக்லபக்ஷத்துல 9 நாட்கள் ராமாயண கதையை பாராயணம் பண்றதோட யார் ஒருவர் மிகுந்த ஆர்வத்தோட ராமாயண கதையை கேட்கிறாளோ அது தேவலோகத்தையும் முக்தியையும் அவளுக்கு அளிக்கக்கூடியது. ஆகவேதான் எல்லா வகையான அறச்செயல்களும் நசித்து போகக்கூடிய இந்த பயங்கரமான கலியுகத்துல ராமாயணம் அப்படிங்கிற அமுதம் 9 நாட்கள் செவிகளால் பருகப்படுவது அவசியம். இந்த பயங்கரமான கலியுகத்துல யார் ஒருத்தர் ஸ்ரீராமனின் திருப்பெயரையே அண்டியிருக்கின்றார்களோ அவர்கள் இந்த உலகத்துல ஆற்ற வேண்டிய எல்லா கடமைகளையும் முற்றிலுமாக செய்து முடித்தவர்கள். அவர்கள் கலியின் கொடுமைகளை அனுபவிப்பதே இல்லை. கலிபுருஷன் அவளை அண்டுவதும் கிடையாது. எந்த வீட்டில் நாள்தோறும் ராமாயண சொற்பொழிவு நடைபெறுகின்றதோ அந்த வீடு புண்ணிய கஷேத்திரமாகி விடுகின்றது. அங்கு யார் சென்றாலும் துஷ்டர்களுடைய பாவங்கள் நசித்தும் போய்விடுகின்றன. தவச்செல்வர்களே, ராமாயண கதையை யார் ஒருத்தர் பக்தி ஸ்ரத்தையோடு கேட்கின்றார்களோ அவர்களுடைய பாவங்களின் பயனான நோய்கள் முற்றிலுமாக நீங்கி விடுகின்றன. ஒரு மனிதனுடைய சரீரத்தில் குடிகொண்டிருக்கின்ற பாவங்கள் ராமாயணத்தை பக்தி ஸ்ரத்தையா கேட்ட மாத்திரத்துல அந்த சரீரத்தை விட்டு நீங்கி விடுகின்றது. ராமாயணத்தை கேட்கறது அப்படிங்கிறதோ பாராயணம் பண்றது அப்படிங்கிறதோ உலகத்துல எல்லாருக்கும் வாய்க்கக்கூடிய எளிதான செயல் கிடையாது. கோடிக்கணக்கான பிறவிகள்ல சேர்த்து வைத்த மகத்தான புண்ணியத்தின் விளைவாகவே ராமாயணத்தை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். ஆகவே கார்த்திகை, மாசி, சித்திர மாச சுக்லபக்ஷத்துல ராமாயணத்தை கேட்ட மாத்திரத்திலேயே சௌதாசன் அப்படிங்கிறவர் சாபத்திலிருந்து விடுபட்டுட்டார். கௌதம முனிவருடைய சாபத்தால அரக்க உருவத்தை பெற்ற அந்த சௌதாசர் எப்படி ராமாயணத்தை கேட்டார், எப்படி சாபத்திலிருந்து விடுபட்டு தன்னுடைய பழைய வடிவத்தை அடைஞ்சார், இது எல்லாம் அடுத்த அத்தியாயத்துல பார்ப்போம். யார் ஒருத்தர் ஸ்ரீ ராமச்சந்திரன் கிட்ட பக்தி பூண்டு ராமபக்தியிலேயே சதா திளைச்சுன்னு இருக்காளோ அவர்கள் ராமாயண கதையை கேட்பார்களே ஆகி எல்லா விதமான பாதகங்களில் இருந்தும் விடுபட்டு விடுகின்றார்கள். ஆகவே அப்படிப்பட்ட ராமாயண சரித்திரத்தை அனுபவிப்போம் அப்படின்னு சூத பௌராணிகர் சௌனகாதி ரிஷிகளுக்கு சொல்றார். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா, ஜானகி காந்த ஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராமா. ஆஞ்சநேய சுவாமிக்கு ஜெய்.